Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம ஆரோக்கியமானதாகவும் சுவையாகவும் கம கமன்னு மணக்கக்கூடியதுமான கருவேப்பிலை சிக்கன் தான் செய்ய போறோம். இப்போ வாங்க இந்த கருவேப்பிலை சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு என்னென்ன பொருட்களை வறுத்து எடுத்துடலாம்னு பார்த்தரலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா மிதமான தீயில கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, அதனுடைய நிறமே நம்மளுக்கு நல்லா தெரியும். நல்லா வாசனை வந்திருக்கு, வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்துல ஒரு கைப்படி நிறைய நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்க வந்து இந்த மசாலா கூடயே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முதல்ல வறுத்த பொருட்களை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு கருவேப்பிலையை மட்டும் நீங்க தனியா வறுத்து எடுத்துட்டு அது கூட சேர்த்து அரைக்கிறதா இருந்தா கூட அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த கருவேப்பிலையை எந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மனம் நல்லா இருக்கும். அதாவது குறைவான தீயில நல்லா சருகு மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதனுடைய நிறம் எல்லாம் நல்லா மாறி இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் நீங்க இப்படி நொறுக்கி பாருங்க, உங்களுக்கே தெரியும் நல்லா சருகா இதை மாதிரி நொறுங்கி வரும். இப்போ இந்த சமயத்துல நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்தி இதை அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா பூ பூவா அப்படி பவுடரா இருந்தது மாதிரி இருக்கணும். இதுதான் இந்த ரெசிபிக்கு ஒரு ஹைலைட்னே சொல்லணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததா ஒரு கடாய் சூடுபடுத்தி நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து மூணு மீடியம் சைஸ்ல இருக்கிற பல்லாரி சும்மா பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக ரெண்டு கல்லுப்பும் சேர்த்து நம்ம வதக்கிக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு சில சிக்கன் ரெசிபிக்கு வெங்காயம் செவந்து வர்ற வரைக்கும் நீங்க வதக்குனீங்கன்னா அதனுடைய சுவை வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கடாயில அடி பிடிக்காம பாத்துக்கோங்க. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்டினுடைய பச்சை வாசனையும் போயிட்டு இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் அதுல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நான் வடிகட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். எப்படினாலும் நம்ம மூடி போட்டு சிக்கன் பீசஸை வேக வச்சோம் அப்படின்னா லைட்டா அதுல இருந்தே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதனால முதல்ல தண்ணி சேர்க்காதீங்க. நீங்க எண்ணெயிலே நல்லா அப்படி வரட்டி விட்டு லாஸ்ட்ல நீங்க தண்ணி சேர்த்து குக் பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அந்த சிக்கன் பீசஸுடைய நிறம் மாறவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போச்சுல ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால ஒவ்வொரு பகுதியிலையும் உப்பு சேர்க்கும் போச்சுல பார்த்து பக்குவமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு மூடி போட்டு குக் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த சமயத்தில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் சும்மா ஒன்றை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணுவோம் பாருங்க, அதை மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த தக்காளி பழத்தை இந்த சமயத்தில் சேர்க்கும் போச்சுல அந்த சிக்கன் பீசஸுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க, சுவையை மாற்றி விட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தக்காளி பழம் லைட்டாக அப்படி சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு பாருங்க. இதை மாதிரி வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த பொடி போடவுமே மனம் சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலையை நிறையவே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அவங்க பிரியமாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போ இந்த பொடியை போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இது அப்படியே குக் ஆகட்டும். இப்போ எனக்கு ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நல்லா இதை கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் பீசஸ் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டோம் அந்த எண்ணெயிலே. இப்போ இந்த தண்ணியில் குக் ஆகும் போச்சுல அது முழுமையாக நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குக்காய் வரும். இப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்குது. இன்னும் ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுக்கா பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒயிட் ரைஸ் கூட சாம்பார் ஊற்றியோ இல்லை ரசம் ஊற்றியோ வச்சு சாப்பிட்றது கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மணமான சுவையான ஆரோக்கியமான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.